வெளியூர் வாழ் இறைமக்கள் அனைவரையும் இன்று நமது புனிதருடைய ஆலய வளாகத்தில் இந்த ஒன்பதாம் திருநாளில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த அருமையான நாளில் நமக்கெல்லாம் தரப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அருமையான செய்தி, இறை அழைத்தலை ஊக்குவிப்பதே புனிதம். நமது வாழ்வில் இறை வார்த்தையின் அடிப்படையில் சிந்திக்கின்ற போது புனிதமான காரியங்களை நாம் மேற்கொள்ள முடிகிறது. குறிப்பாக தனித்துவம் கொண்ட ஒரு பங்காக, பங்கு சமூகமாக உயர்ந்து பன்னிரெண்டாம் வருடத்தில் நடைபோட்டுக் கொண்டிருக்கும் இந்த கொழுந்திட்டு என்ற பங்கு சமூகம் புனித சவேரியார் மீது பற்று கொண்டு காலம் காலமாக வாழும் மக்களை கொண்ட சமூகமாக இருக்கிறது. ஆண்டவரின் குரல் கேட்டு தன் வாழ்வையே இறைவனுக்கு அர்ப்பணித்த புனிதரை பாதுகாவலாக கொண்ட நம் பங்கு சமூகம் இறை அழைத்தலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது மிகவே சால சிறந்ததாக கருதப்படுகிறது. இன்றைய நாளில் உங்களோடு நான் இறை அழைத்தலை பற்றிய விவிலிய சான்றுகள் ஒரு சிலவற்றை பகிர்ந்து கொள்கிறேன். குறிப்பாக பழைய ஏற்பாட்டில் விடுதலை பயணத்தில் மோயிசனுடைய அழைத்தலை பார்க்கிறோம். எகிப்தில் பலுகி பெருகி நின்ற இஸ்ராயல் மக்கள் மிகுதியாக குழந்தைகளை பெற்றெடுத்தார்கள். குறிப்பாக ஆண் குழந்தைகள். பிறக்கும் ஆண் குழந்தைகளை எல்லாம் கொல்ல வேண்டும் என்று அரசன் கட்டளையிட, கடவுளின் அற்புதமான அரவணைப்பால் பாதுகாப்பால் மோயீசன் அந்த பார்வோனுடைய மகளாலேயே காப்பாற்றப்பட்டார். நீரிலிருந்து எடுக்கப்பட்டு மோயீசன் என்ற பெயர் சூட்டப்பட்டார். இந்த மோயிசனுடைய வாழ்க்கையை பாருங்கள் அருமையானவர்களே. இறை அழைத்தல் என்பது வெறுமனை பஞ்சுமத்தையில் நடக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை அல்ல. கடினமான வாழ்க்கை, சவால் நிறைந்த வாழ்க்கை. நாற்பது வருடங்கள் அரண்மனையில் இளவரசனாக வாழ்கிறார். நாற்பதாம் வருடத்தில் அவர் ஒரு எபிரேயனை கொன்ற காரணத்தால் பயந்து அரண்மனை விட்டு ஓடி வருகிறார். கடவுள் பய உணர்வோடும் விரக்தியோடும் ஓடி வந்த அவரை ஒரேபு மலைக்கு அழைத்து வந்து எரியும் முட்செடியில் அவரோடு பேசி அவரை மீண்டும் அனுப்புகிறார். எதற்கு எடுத்துக்கொண்ட வருடங்கள் நாற்பது. இளவரசனாக நாற்பது வருடங்கள், நாடோடியாக நாற்பது வருஷங்கள். எண்பதாவது வருடத்தில் அவருக்கு கடவுளுடைய அழைப்பு கிடைக்கிறது. எனவே எல்லோரும் கவனியுங்கள், கடவுளுக்கென்று நம்மை நம் பிள்ளைகளை அர்ப்பணிப்பது சாதாரண காரியம் அல்ல. இந்த அநேக நேரங்களில் இறைவனது பணிகளை செய்கின்றவர்கள் அநியாயமாக துன்புறுத்தப்படுகிறார்கள், எள்ளி நகையாடப்படுகிறார்கள். ஆனால் ஒன்றை கருத்தில் கொள்ள வேண்டும், அழைப்பது நானோ நீங்களோ அல்ல, கடவுள். எனவே அழைத்தவர் பின்னிருக்க ஒரு நாளும் அழைக்கப்பட்டவர்களை நாம் உதாசீனப்படுத்தாதபடி கவனமாயிருக்க வேண்டும். கடவுளின் அழைப்பை ஏற்ற மோயீசன் பயப்படுகிறார். இறைவன் திடப்படுத்தி அனுப்புகிறார். எங்கிருந்து ஓடி வந்தாரோ அதே இடத்திற்கு நிமிர்ந்த நடை போட்டு நெஞ்சை உயர்த்தி கொண்டு செல்லுகிறார். அவருக்குள் இருந்த ஆற்றல் கடவுள் தந்த ஆற்றல். பார்வோன் மன்னனோடு பேசி பத்து பெரிய அற்புதங்களை செய்து மக்களை வலிமையோடு வெளிநடத்தி கொண்டு வருகிறார். பயந்து ஓடி ஒளிந்த ஒரு மனிதனை கொண்டு நானூற்றி முப்பது வருடங்கள் இஸ்ராயேல் மக்கள் அனுபவித்த அந்த அடிமைத்தனத்தை ஒரே இரவில் கடவுள் மாற்றி போட்டார். மிரட்டி நின்ற செங்கடலை கால் நனையாமல் கடந்தார்கள். கல்லும் முள்ளும் தேள்களும் பாம்பும் நிறைந்த பாலைவனத்தில் கால்கள் வீங்கி போகாதபடி, பாத அணிகள் தேய்ந்து போகாதபடி, உடுத்திருந்த உடைகள் நலிந்து போகாதபடி கடவுள் நாற்பது வருடங்கள் அவர்களை வழி நடத்துகிறார். கற்பாறையில் இருந்து தண்ணீர், வானிலிருந்து மன்னா, காடைகள் கேட்க கேட்க தன் பிள்ளைகளுக்கு செழிப்பாக தந்தார் கடவுள். ஒரு மனிதன் மோயீசன் என்பவர் கடவுளுடைய குரலுக்கு செவி கொடுத்ததால், அருமையான மக்களை, அப்படி சவேரியாருடைய வாழ்விற்கு வருவோம். செல்வ செழிப்பும் படிப்பும் உலகார்ந்த நாட்டம் இருந்த அவருடைய இதயத்தில் ஆண்டவருடைய வல்லமை இறங்கிய நேரம் அனைத்தும் தவிடுபடி ஆனது. உலகார்ந்த போக்கு மாறியது. தன்னை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்தார். ஒரு மனிதனுடைய அர்ப்பணிப்பு உலகமெல்லாம் விசுவாச தீபம் ஏற்றப்பட்டது, ஆன்மாக்கள் ஒளி பெற்றது. இந்த நேரத்தில் நாம் தீர்மானம் செய்ய வேண்டும்.
இத்தனை நாட்கள் எதை பற்றி சிந்தித்தோமோ இல்லையோ எனக்கு தெரியாது. இனி சிந்தியுங்கள். நீங்கள் பெற்றெடுக்கும் பிள்ளைகளை அல்லது உங்கள் பேர குழந்தைகளை ஒரு குருவாக, ஒரு அருள் சகோதரியாக, ஒரு நற்செய்தி பணியாளராக நீங்கள் உருவாக்க வேண்டும். வெறுமனை பயிற்சி இல்லங்களுக்கு அனுப்பி அதை செய்ய முடியாது. இப்பொழுதே நாம் முழந்தாள் படியிட வேண்டும். புனித அந்தோனியாருடைய வாழ்க்கை வரலாற்றை சொல்லுகின்ற போது, எந்த நேரத்தில் அந்த தாய் கருவுற்றாரோ அந்த நேரத்தில் தன் அடி வயிற்றில் கை வைத்து ஜெபிப்பாராம். ஆண்டவரே, இந்த குழந்தையை உமக்கு அர்ப்பணமாக்குகிறேன். ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ எனக்கு தெரியாது, இந்த குழந்தை உமது குழந்தையாக இருக்க வேண்டும், இதை நீர் ஏற்றுக்கொள்ளும், ஆசீர்வதியும் என்று சொன்னாராம். அருமையானவர்களே, புனித அந்தோனியார் சொல்லி இருக்கிறார், என் தாய் இதயத்தில் என்ன வேண்டுதலை இறைவனை நோக்கி எழுப்பினாரோ அதை நான் கருவில் இருந்தே கேட்டேன். அதற்கு சான்று சாகும் வேளையில், அதாவது அவர் கருவில் இருந்தபோது தாய் பாடிய மாதா பாடலை சாகும்போது பாடிவிட்டுதான் அவருடைய உயிர் பிரிந்திருக்கிறது. கருவறையிலிருந்து கல்லறை வரைக்கும் ஒரு தாயினுடைய ஜபம், தந்தையினுடைய உடனிருப்பு இறை அழைத்தலை பிள்ளைகளுக்கு கொடுக்கிறது. இந்த அருமையான நாளில் மீண்டும் உங்களை அன்போடு அழைக்கிறேன். பல்வேறு இடங்களில் பலவிதமான தொழில் முயற்சிகளை செய்கிறீர்கள். பல நெருடல்கள், எதிர்ப்புகள், இன்னல்களுக்கு இடையில் கடவுள் நம்மை ஆசீர்வதித்து நம்மை உருவாக்கி கொண்டிருக்கிறார். தொடர்ந்து நம் மக்களின் குடும்பங்களில் ஆசீரும் அருளும் பெருக வேண்டும். ஒரு குருவானவர், ஒரு அருள் சகோதரி ஒரு குடும்பத்தில் வருகின்ற போது தன்னை அர்ப்பணித்து தன் வாழ்வை ஒருத்து இந்த சமூகத்திற்காக ஒப்பு கொடுக்கின்ற போது எவ்வளவு பெரிய நன்மை. இதற்கு சரியான சான்று புனித சவேரியார். நானூற்றி எழுபத்தி இரண்டு வருடங்கள் கடந்த பிறகும் கடவுளுக்காக தன்னை அர்ப்பணித்த இந்த புனிதரை கடவுள் அழியா உடலோடு இன்றும் பாதுகாத்து வருகிறார். பாருங்கள், நமக்கும் நம் குடும்பத்திற்கும் சந்ததிக்கும் ஆசீரை கடவுள் இறை அழைத்தலை மேற்கொள்ளும் ஒவ்வொருவர் வழியாக தருகிறார் என்பதை மனதில் கொண்டு இந்த நாளில் நம் பிள்ளைகளை புனித சவேரியார் வழியாக ஆண்டவருக்கு நேர்ந்தளிப்போம். இறை அழைத்தலை ஊக்குவிப்போம். முழந்தாள் படியிட்டு இப்பொழுதிலிருந்தே ஜெபிப்போம். பிள்ளைகளை ஒப்பு கொடுப்போம். அவர்களுக்காக திருப்பலியிலும் தனிப்பட்ட ஜெபத்திலும் நற்கருணை பிரசன்னத்திலும் தொடர்ந்து மன்றாடுங்கள். அப்படி நாம் ஜெபிக்கும் போது கடவுள் குரல் கேட்பார். பழைய ஏற்பாட்டில் சாமுவேல் புத்தகத்தில் அன்னா எல்கானா என்ற தம்பதியை நாம் பார்க்கிறோம். நீண்ட நாட்கள் குழந்தை பாக்கியமில்லை. அந்த தாய் வைத்த வேண்டுதலை பாருங்கள். குழந்தை இன்னும் கருவில் வரவில்லை. அவள் வேண்டுதல் வைக்கிறாள், ஆண்டவரே எனக்கு ஒரு ஆண் மகனை தாரும், நான் அவனை உமக்கென்று அர்ப்பணிப்பேன்.
எவ்வளவு பெரிய நம்பிக்கை நிறைந்த வேண்டுதல் பாருங்கள். இன்று திருமணமாகி குழந்தை செல்வங்களுக்காக காத்திருக்கின்ற இளம் தாய்மார்கள் இந்த வேண்டுதலை நீங்கள் வைக்க வேண்டும். அவனை நான் உமக்கென்று அர்ப்பணிப்பேன். பால்குடி மறந்த நிலையில் குழந்தையை அந்த ஆலயத்திற்கு, சிற்றாலயத்திற்கு கொண்டு சென்ற போது அவள் ஏலி என்ற குருவிடம் சொன்னார், இவன் கடவுளுக்கு அர்ப்பணமானவன், கடவுளிடம் வேண்டி பெற்றுக்கொண்டேன், இவனை ஏற்றுக்கொள்ளுங்கள். பால்குடி மறந்த நிலையில் அவனை ஏலி என்ற குருவிடம் தாய் அன்னாள் ஒப்படைக்கிறாள். அருமையானவர்களே, முதல் வாசகத்தில் வாசிக்க கேட்டோம். பால்குடி மறந்த நிலையில், சிறு குழந்தையாக இருந்த நிலையில் சாமுவேல் கடவுளின் குரல் கேட்டார். நாம் நம் பிள்ளைகளுக்காக தியாகம் செய்ய வேண்டும். பால் குடிக்கும் குழந்தையை ஒரு தாய் பிரிவதென்றால் எவ்வளவு வேதனை. என்னதான் வேலை இருந்தாலும் பால் குடிக்கும் குழந்தையை ஒரு தாய் விட்டு நீங்க மாட்டார், நினைத்து கொண்டே இருப்பார். உரிய நேரத்தில் வந்து பால் ஊட்டி குழந்தையை தட்டி தட்டி வளர்த்தெடுப்பார். அதே நேரத்தில் இந்த தாயை பாருங்கள், நான் ஆண்டவருக்கு இவனை அர்ப்பணிக்கிறேன். அருமையானவர்களை, தீர்மானம் செய்து கொள்ளுங்கள், ஜெபியுங்கள், முழந்தாள் படியிட்டு ஒப்புக் கொடுங்கள். நம் சமூகமும் ஆண்டவருக்கென்று புனித சவேரியார் வழியில் எழும்பும் பிள்ளைகளை இறைவனுக்கு அர்ப்பணமாக்க வேண்டும் என்ற வேண்டுதலோடு இத்திருப்பலியில் பங்கெடுப்போம். இறைவன் நம் வேண்டுதலையும் எதிர்கால கனவுகளையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எழுந்து நின்று நம் இதய வேண்டுதலை ஏறெடுப்போம்.